தலைப்பு செய்திகள்.
அத்தியாவசிய சேவைகளாக பல்வேறு சேவைகள் பிரகடனம். இந்திய ஏவுகணை பாகம் கிழக்கு கடற்பரப்பில் மீட்பு. இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு கஞ்சா கடத்தல், சந்தேக நபர்கள் எண்மர் கைது. முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி கைது. விபத்தில் சிக்கிய விஜயின் கார். வங்காளதேசத்தின் முதல் பெண் பிரதமரான கலிதா ஜியா காலமானார்.
விரிவான செய்திகள். மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகள் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகள், எரிபொருள், பெட்ரோலிய உற்பத்தி பொருட்கள், எரிவாயு விநியோகம் அல்லது பகிர்ந்தளிப்பு உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளன. அத்தியாவசிய பொது சேவைகள் சட்டத்தின் விதிகளுக்கு அமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி மருத்துவமனைகள், பராமரிப்பு நிலையங்கள், மருந்தகங்கள் மற்றும் இதுபோன்ற நிறுவனங்களில் நோயாளர்களை பராமரித்தல், அனுமதித்தல், பாதுகாத்தல், உணவளித்தல் மற்றும் சிகிச்சை அளித்தல் தொடர்பான அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளன. பொது போக்குவரத்து சேவைகள், நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்புடன் தொடர்புடைய சேவைகள், உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்குதல், பாதுகாத்தல் மற்றும் விநியோகித்தல் தொடர்பான சேவைகள் அனைத்து மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்கள் மற்றும் களமட்ட அதிகாரிகளால் ஆற்றப்பட வேண்டிய அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளன. இலங்கை மத்திய வங்கி உட்பட அனைத்து அரச வங்கிகள் மற்றும் காப்புறுதி சேவைகள், உள்ளூராட்சி நிறுவனங்களினால் முன்னெடுக்கப்படும் நீர் வழங்கல், மின்சாரம், கழிவு நீர் அகற்றும் முறைமை, தீயணைப்பு, கழிவு சுத்திகரிப்பு மற்றும் குப்பைகள் அகற்றுதல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளன. சம்பூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சம்பூர் மலைமுந்தல் கடற்பரப்பில் ஞாயிற்றுக்கிழமை மாலை இந்திய நாட்டிற்கு சொந்தமானதாக கருதப்படும் ராக்கெட்டின் பாகம் ஒன்று கரையொதுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த ராக்கெட்டின் பாகங்கள் திருகோணமலை கடற்பரப்பில் மிதந்து வந்த நிலையில் மாலை அளவில் சம்பூர் மலைமுந்தல் கடற்பரப்பில் கரையொதுங்கியுள்ளதாகவும் குறித்த பகுதியில் இரு கடற்படை வீரர்கள் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பகுதியானது விண்வெளிக்கு அனுப்பப்படும் ராக்கெட்டின் பாகங்களாக இருக்கலாமா எனவும் ராக்கெட் மேலெழுந்து செல்கின்ற போது கழன்று விழுகின்ற பாகங்களாக இவை இருக்கலாமா என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளன.
இந்தியாவின் ஆந்திரா ஒடிசா எல்லையை பயன்படுத்தி இலங்கைக்கு முன்னெடுக்கப்படும் கஞ்சா கடத்தல் தொடர்பான தகவல்களை இந்திய போலீசார் முதன்முறையாக வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த கடத்தலுடன் தொடர்புடைய 8 சந்தேக நபர்கள் ஆந்திர பகுதியில் கைது செய்யப்பட்டதை அடுத்து இத்தகவல்கள் வெளியாகியுள்ளன. பெண் ஒருவரினால் இந்த கடத்தல் வழிநடத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதுடன் வாடகைக்கு பெறப்பட்ட வீடொன்றில் கஞ்சாவை களஞ்சியப்படுத்தி வைத்து இவ்வாறு இலங்கைக்கு கடத்தி வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீசார் சுற்றி வளைப்பை மேற்கொண்ட போது குறித்த வீட்டிலிருந்து 74 கிலோகிராம் கஞ்சா, கார் ஒன்று, 2 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் பல கைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. 2009ஆம் ஆண்டில் களுத்துறை சிறைச்சாலையில் கைதிகள் சிலர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டு விசாரணைகளின் அடிப்படையில் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் வஸ்கடுவ பனாபிட்டிய பிரதேசத்தை சேர்ந்த 57 வயதுடையவராவார். இது தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 2009ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 15ஆம் திகதி களுத்துறை சிறைச்சாலையில் 6 கைதிகள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தினால் அண்மையில் முன்வைக்கப்பட்டுள்ள பல்கலைக்கழக சட்ட திருத்தத்தில் காணப்படும் முரண்பாடுகள் மற்றும் இது தொடர்பான பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் அனுப்பிய 2 கடிதங்களை உடனடியாக திரும்ப பெற கோரியும் அனைத்து பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்கள் இன்று 30ஆம் திகதி ஒரு நாள் அடையாள தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட தீர்மானித்துள்ளன. இந்த தீர்மானம் ஞாயிற்றுக்கிழமை 28ஆம் திகதி நடைபெற்ற அனைத்து பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களின் நிர்வாக குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்டது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் அனுப்பிய 2 கடிதங்களை இந்த போராட்டத்திற்கான முக்கிய காரணங்களாக குறிப்பிடப்படுகின்றன. அண்மையில் அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்ட பல்கலைக்கழக சட்ட திருத்தம் தேவையானது தான் என்றாலும் அதில் சில குறைபாடுகள் காணப்படுகின்றன. அவற்றை திருத்துவதற்காக பல்கலைக்கழக ஆசிரியர் சம்மேளனம் முன்வைத்த பரிந்துரைகளை ஏற்றுக்கொள்வதாக கல்வி அமைச்சரும் பிரதமரும் அண்மையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இணங்கியிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் புதிய சட்டம் அமலுக்கு வரும் வரை தற்போது நடைமுறையில் உள்ள சட்டத்தின்படியே பீடாதிபதிகள் மற்றும் திணைக்கள தலைவர்கள் நியமிக்கப்பட வேண்டும். ஆனால் இதற்கு முரணாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் அனைத்து பல்கலைக்கழக உபவேந்தர்களுக்கும் அனுப்பிய கடிதத்தில் பீடாதிபதிகளையும் திணைக்கள தலைவர்களையும் நியமிக்க வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளார். இது சட்ட ரீதியாக முற்றிலும் தவறானது என ஆசிரியர் சங்கங்கள் சுட்டிக்காட்டுகின்றன.
மேலும் ஏற்கனவே ஏற்றுக்கொள்ளப்பட்ட பல கோரிக்கைகளை அமுல்படுத்துவதில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தொடர்ந்து அசமந்த போக்கை பேணி வருவதாகவும் அதனை உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டுமெனவும் இந்த ஒரு நாள் அடையாள பணி பகிஷ்கரிப்பு மேற்கொள்ளப்படுவதாக தென்கிழக்கு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க தலைவர் மற்றும் அனைத்து பல்கலைக்கழக ஆசிரியர் சம்மேளனத்தின் உப தலைவர் MAM Sameem தெரிவித்துள்ளார். மேலும் குறிப்பாக பீடாதிபதி மற்றும் திணைக்கள தலைவர் நியமனம் தொடர்பாக அனுப்பப்பட்ட கடிதங்களை உடனடியாக திரும்ப பெறாவிட்டால் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டங்களில் ஈடுபட வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். ஜனநாயகன் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா மலேசியா தலைநகர் கோலாலம்பூரில் நடைபெற்றது. இந்த விழாவில் பங்கேற்ற நடிகை விஜய் கோலாலம்பூரிலிருந்து தனி விமானம் மூலம் நேற்று இரவு 9:15 மணியளவில் சென்னை திரும்பியுள்ளார். விமான நிலையத்தில் விஜயை பார்ப்பதற்காக ரசிகர்கள், தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் குவிந்திருந்தனர். அப்போது விமான நிலையத்திலிருந்து வெளியே வந்த விஜயை பார்ப்பதற்காக ரசிகர்கள் முண்டியடித்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இப்படி இருக்கும் போது விமான நிலையத்திலிருந்து வெளியேறி அவரது காருக்கு செல்லும் வழியில் நெரிசலால் நிலை தடுமாறி விஜய் கீழே விழுந்தார். அவர் கீழே விழுந்தது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உடனே அவரை தூக்கிய பாதுகாப்பு அதிகாரிகள் அவரை காருக்குள் அனுப்பி வைத்தனர். இப்படி இருக்கும்போது விமான நிலையத்திலிருந்து காரில் வெளியே வந்த சில நிமிடங்களில் விஜயின் கார் விபத்திற்குள்ளாகியுள்ளது. அதாவது விஜய் சென்ற காரில் விஜயுடன் அவரது பாதுகாவலர், ஓட்டுநர் உள்ளிட்டோர் இருந்தனர். இப்படி இருக்கும் போது விமான நிலையத்தில் இருந்த கூட்டத்தை கடந்து வெளியே வந்தபோது ரிவர்ஸில் வந்து கொண்டிருந்த கார் விஜய் வந்த காரின் மீது லேசாக மோதியுள்ளது. இதனால் விஜயின் காரின் இண்டிகேட்டர் பகுதி உடைந்து சேதமானதாக கூறப்படுகின்றது. சிறிய வகை விபத்து என்பதால் விஜய், அவரது பாதுகாவலர், சாரதி உள்ளிட்டோருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை.
வங்காளதேசத்தின் முதல் பெண் பிரதமரான கலிதா ஜியா நீண்டகால உடல்நல குறைவுக்கு பிறகு இன்று காலமானார். எங்களது அன்புக்குரிய தலைவர் இனி நம்முடன் இல்லை. அவர் இன்று காலை 6 மணியளவில் எங்களை விட்டு பிரிந்தார் என்று ஜியாவின் வங்காளதேச தேசிய கட்சி BNP தனது முகநூல் பக்கத்தில் அறிவித்துள்ளது. முன்னதாக திங்கட்கிழமை இரவு ஜியாவின் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டிருந்தார். இருப்பினும் அவரது வயது மற்றும் மோசமான உடல்நிலை காரணமாக ஒரே நேரத்தில் பல சிகிச்சைகளை வழங்குவது சாத்தியமில்லை என்று மருத்துவர்கள் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
1924 யாழ்ப்பாணம் இளைஞர் காங்கிரஸ் மாநாட்டில் சாதி ஒழிப்பு தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. 2006 முன்னாள் ஈராக் ஜனாதிபதி சதாம் உசேன் தூக்கிலிடப்பட்டார். 2006 முல்லைத்தீவு மாவட்ட கத்தோலிக்க ஆலயத்தில் கடற்கோளால் பாதிக்கப்பட்டவர்களை பராமரிக்கும் ஆண் பெண் விடுதிகள் மீது பொதுமக்கள் வீடுகள் மீதும் விமான தாக்குதல் இடம்பெற்றதில் 5 சிறுவர்கள் படுகாயமடைந்தனர். 2013 காங்கோ தலைநகர் கின்சாவில் அரச எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை அடுத்து 100 பேர் வரை கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.